Hi friends, welcome to Ammi and Bommi Kitchens. இன்றைக்கி வந்துட்டு நம்ம அரைக்கீரை வாங்கி சூப்பராக வந்துட்டு அரைக்கீரையை வந்து கடையல் பண்ணியிருக்கோம். இது ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி அப்படின்னு சொல்லலாம். கீரை வகைகளை பொதுவாக எடுத்துக்கிட்டாலே ரொம்ப ஹெல்த்து தான். அதை வாங்கி நம்ம செஞ்சு சாப்பிடணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஸ்கிப் பண்ணிடுறாங்க. ஆனால் இதனுடைய நன்மைகள்லாம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வந்துட்டு வாங்கி வந்து வீட்டில் சமைக்க ஆரம்பிச்சிருவீங்க. வயிறு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்குமே இந்த அரைக்கீரை வந்து மிகப்பெரிய ஒரு நன்மையாக சேர்க்குது. ஸோ இது வந்து நீங்கள் வாரத்துக்கு 2 முறை கம்பல்சரி வந்து சேர்த்துக்கோங்க. தினமும் சேர்க்க முடியாதவங்க தினமுமே கீரை சாப்பிடக்கூடிய இது இருக்குது உங்களுக்கு வெளியில் வந்து கிடைக்கிது அப்படின்னா தினமும் கூட நீங்கள் வந்துட்டு கீரை வகைகளை வந்து சேர்த்துக்கோங்க உங்களுடைய உணவுகளில். ரொம்பவே நன்மை தரக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய இந்த அரைக்கீரை கடையல் எப்படி செய்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கீரை கடையிறதுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி நறுக்கி எடுத்திருக்கேன். அப்புறம் வந்துட்டு பூண்டு வந்து இவ்வளோ எடுத்திருக்கேன். பூண்டு வந்து அதிகமாகவே சேர்த்துக்கணும் உணவில். சரி, இப்போ நம்ம அந்த பூண்டை போட்டுக்கலாம். நார்மலாக நம்ம பூண்டு வந்து சாப்பிட முடியாது இல்லையா? இந்த மாதிரி கீரையில் போட்டு நம்ம கடைஞ்சிட்டோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். தக்காளியும் சேர்த்தாச்சு. அவ்வளோதான். தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கிற போகிறோம். தண்ணி சேர்த்துக்கிறேன். இது ஒரு 2-3 விசில் வந்தால் போதும், நல்லா சூப்பராக வந்துட்டு குக் ஆகிடும். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறம் பெருங்காயத்தூள். குக்கரை மூடி ஒரு 2-3 விசில் வரட்டும், வெயிட் பண்ணுவோம். நைட்டு சாதம் தான் வடிக்கணும் சகருக்கு. ஸோ அதனால வேண்டி சாப்பாட்டுக்கு வந்து ஒலை வச்சாச்சு. அதாவது குக்கர்லேயே வந்து வச்சுட்டேன். 2 விசிலில் வந்து சாதம் வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஒரு 3 விசில் கிட்டவே வந்துருச்சு. இப்போ நம்ம கொஞ்ச நேரத்தில் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கீரையும் பருப்பும் நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை அப்படியே வந்து கடைஞ்சிக்க வேண்டியதுதான். பருப்பு நல்லா வெந்துருச்சு. ஒரு 2 விசிலுக்கே நல்லாவே வெந்து வந்துடும். இன்னும் நல்லா வேகணும் அப்படின்றதால தான் ஒரு விசில் எக்ஸ்ட்ராவே விட்டுருக்கேன். பாருங்கள், இப்போ தக்காளி இந்த வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கடைஞ்சிக்கலாம். இது கீழே உட்காந்து நம்ம கடைஞ்சோம் அப்படின்னா கரெக்டாக பக்குவமாக வரும். இது வீடியோக்காக வேண்டி நான் மேலே இருந்தபடியே உங்களுக்கு கடைஞ்சி காட்டுறேன்.
பார்த்திங்கன்னா தண்ணியோடு நம்ம கடைஞ்சோன்னா அது கரெக்டாக வராது. ஸோ அதனால் கீரை தண்ணியை நான் நல்லா வடித்து எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம கடைஞ்சோம்னா ரொம்ப ஈஸியாக வரும். இது வந்து சாதத்துக்கு மட்டும் இல்லை, சப்பாத்திக்கு கூட நம்ம வச்சு சாப்பிடலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக உணவுகளில் வந்துட்டு கீரை வகைகள் நம்ம அதிகமாகவே சேர்த்துக்கணும். அதை வாங்கி ஆஞ்சு செய்யணுமேனு சோம்பல் பட்டுக்கிட்டே பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு செய்கிற டிஷ்ஷஸ் வந்து செஞ்சு செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால தான் இடுப்பு வலி, கை வலி, கால் வலி, வயிற்று வலின்னு அவதிப்பட வேண்டியதாக இருக்குது. ஸோ வந்து கொஞ்சம் பால் மாறாமல் வாங்கிட்டு வந்து ஆஞ்சி கொடுத்துட்டு அழகாக வந்து செஞ்சு இது மாதிரி சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்க கிட்ட கொடுத்தா கூட அப்படியே விளையாட்டாக வந்து ஆஞ்சி கொடுத்துருவாங்க கீரையை. பாருங்கள், சூப்பராக வந்து கடைஞ்சாச்சு. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குல்ல. இப்போ வந்து இதை தாளிக்க போகிறோம் நம்ம. அவ்வளோதான், நல்லா மைய கடைஞ்சி எடுத்துட்டேன் சூப்பராக. இப்போ கீரை தண்ணி நான் வடித்து வச்சுருந்தேன்ல, அதையும் இதில் வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டு இப்போ தாளிச்சிக்கலாம் நம்ம. எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கிறேன். இல்லை ஒரு 2 பல்லு பூண்டு நச்சு போட்டாச்சு. காஞ்ச மிளகா இருந்தால் காஞ்ச மிளகா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் பச்சை மிளகா எடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவை எதுவோ அதை நீங்கள் உங்களோட இஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா இது பொரிஞ்சு வந்ததும் அப்படியே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய கீரையில் இதில் ஆட் பண்ணிடலாம். சூப்பரான கீரை வந்து ரெடி ஆகிட்டு பாருங்கள், அரைக்கீரை செம்ம சூப்பராக ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி நீங்களுமே வந்துட்டு வாரத்தில் ஒரு 2 முறையாவது கீரை வந்து உங்கள் வீட்டில் உங்களுடைய உணவுகளில் சேர்த்து சாப்பிடுங்க. ரொம்பவே நல்லது. நீங்கள் சாப்பிட சாப்பிட உங்களுக்கே வந்து நல்லா ரிசல்ட் தெரியும். தேவையில்லாமல் டாக்டர் வீட்டுக்கு போயிட்டு மாத்திரையும் மருந்தையும் ஊசியும் போடுறதுக்கு பதிலாக நம்ம இயற்கையாக கிடைக்கக்கூடிய, சுலபமாக கிடைக்கக்கூடிய, ரொம்ப காசு கம்மியாக மலிவாக கிடைக்கக்கூடிய இந்த மாதிரி கீரை வகைகளை அதிகமாக வந்து உணவுகளில் சேர்த்துக்கோங்க. நலமோட வாழுங்க. இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் அடுத்து நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.